வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது எறும்புகள் தண்ணீரில் அடித்து வரப்படும். அந்த எறும்புகளை மீன்கள் சாப்பிடும். குளத்தில் நீர் வற்றும் போது மீன்கள் வாழ முடியாது. அப்போது அவற்றை எறும்புகள் சாப்பிடும். இயற்கை ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கான வாய்ப்பை வழங்கும். அதற்கான காலம் வரும் வரை பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். ஓர் அரங்கில் நாடகம் நடக்கும்போது முதல் வரிசையில் உட்கார்ந்து அதை பார்க்கவே எல்லோரும் ஆசைப்படுவார்கள். அதே அரங்கில் திரைப்படம் திரையிடப்பட்டால் கடைசி வரிசையில் உட்கார்ந்து பார்ப்பதையே வசதியாக நினைப்பார்கள். ஒருவர் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்களுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் வரும். சோப்பை உருவாக்க எண்ணெய் தேவை. அந்த எண்ணெயால் ஏற்படும் கறையை போக்குவதற்கு ஒரு சோப்பு தேவை. வாழ்க்கையின் முரண் இதுதான். எந்த சூழலில் எப்படி செயல்படுவது என்பதை புரிந்து கொள்பவர்கள் ஜெயிப்பார்கள். எல்லா பிரச்சனைகளுக்கும் எண்ணற்ற தீர்வுகள் உண்டு. இதில் நீங்கள் முயற்சி செய்து பார்த்த வழிகள் எண்ணில் அடங்கும். இதுவரை நீங்கள் யோசித்து பார்க்காத எண்ணற்ற தீர்வுகளை எப்போதும் தேடுங்கள். பித்து பிடித்தவர்கள், குழந்தைகள் ஆகிய இருவரும் தான் வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷமாக இருப்பார்கள். உங்கள் இலக்கை அடைவதில் பித்து பிடித்தவர்கள் போன்ற மனநிலையில் முயற்சி செய்யுங்கள். வெற்றி அடைந்ததும் அதை ஒரு குழந்தை போல கொண்டாடுங்கள்.